டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நெப்போலியன், மாவீரன் நெப்போலியன் என்று சொன்னால் அவனை தெரியாதவர்கள், அவனின் பெயர் தெரியாதவர்கள் உலகிலே இருக்க முடியாது. ஒரு காலத்திலே உலகின் பல பகுதிகளை வெற்றி கொண்டு, பல நாடுகளை வெற்றி கொண்டு ஒரு மாவீரனாக திகழ்ந்து வந்தவன். அவனிடம் வேலை செய்யும் படை வீரர்கள் அனைவருக்கும் அவனது ஒவ்வொரு குணமும் தெரியும். அவனது ஒவ்வொரு குணமும் தெரிந்த படை வீரர்கள் பலர் அவனுடன் கூட இருந்த காரணத்தினால்தான் அவன் அத்தனை தூரம் வெற்றிகளை குவிக்க முடிந்திருந்தது. இந்த மாவீரன் நெப்போலியனுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. அந்த பழக்கம் ஒரு விசித்திரமான பழக்கம். அது பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. மதிய வேளையிலே உணவு அருந்திய பின்னர் நெப்போலியன் ஆழ்ந்த உறக்கத்துக்கு செல்வான். மதியம் உணவு அருந்திய பின்னர் ஒரு 2 மணி நேரமாவது அவன் நித்திரை கொள்ள வேண்டும். அவ்வாறு ஆழமாக ஒரு நித்திரை கொண்டால்தான் அவனால் தொடர்ந்து வேலை செய்ய முடியும். அன்று நாளின் எஞ்சிய நேரங்களை பிரயோசனமாக கழிக்க முடியும். எனவே இந்த நெப்போலியன் ஒவ்வொரு நாளும் இந்த நித்திரை கொள்ளும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தான். எங்கிருந்தாலும், தன்னுடைய அரண்மனையில் இருந்தாலும் அல்லது போர்க்களத்தில் இருந்தாலும் அல்லது ஒரு எதிரி நாட்டின் மீது படையெடுத்து அங்கே நின்றாலும் கூட மதிய உணவின் பின்னர் அவன் 2 மணி நேரம் நிச்சயமாக நித்திரை கொண்டே தீருவான். அதே நேரம் இன்னொரு விசித்திரமான பழக்கம் அவனுக்கு இருந்தது. அந்த மதிய உறக்கத்தை யாராவது குழப்பினால் அல்லது அவனை எழுப்ப முயன்றால் உடனடியாக அவர்களை கொலை செய்து விடுவான். நெப்போலியன் உறக்கத்திலே இருக்கும் பொழுது ஒரு படை வீரரோ அல்லது அவனிடம் பணியாற்றுகின்ற ஒருவரோ அவனது நித்திரையை குழப்பினால் அவர்களை கொலை செய்து விடுவான். தன்னுடைய வாளால் வெட்டி அவர்களை கொன்று விடுவான். இவ்வாறாக வேறு சில தேவைகளுக்காக நெப்போலியனை உறக்கத்திலிருந்து எழுப்ப முயன்று இறந்து போனவர்களும் உண்டு. நெப்போலியனின் இந்த பழக்கம் அவனிடம் பணியாற்றும் பணியாளர்கள், படை வீரர்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் அதன் பின்னர் அவனை நித்திரையை விட்டு எழுப்புவதற்கு முயற்சி செய்வதில்லை. மதிய நேர உணவு அருந்திய பின்னர் நெப்போலியன் நித்திரைக்கு சென்று விடுவானாக இருந்தால் இவர்கள் எந்த ஒரு காரணத்துக்காகவும் அவனை நித்திரையை விட்டு எழுப்ப மாட்டார்கள். இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் அவன் ஒரு இடத்திலே ஒரு கூடாரத்திலே தங்கி இருக்கின்ற போது தனது படை வீரர்களுடன் மதிய உணவு வேளை வந்துவிட்டது. மதிய உணவை உண்டு விட்டு அவன் உறக்கத்துக்கு சென்று விட்டான்.
அவன் இந்த உறங்கிய நேரம் பார்த்து எதிரி நாட்டின் படையினர் இந்த நெப்போலியனின் கூடாரத்தை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். இந்த செய்தி நெப்போலியனது உளவாளிகள் மூலமாக நெப்போலியனுக்கு அண்மையில் இருக்கின்ற படையினருக்கு கிடைத்து விட்டது. உடனடியாக இந்த எதிரி நாட்டு படையினர் இவனை சுற்றி வளைக்க முயல்வதை இவனுக்கு தெரிவிக்க வேண்டும். ஆனால் இவனோ ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கின்றான். இவனை நித்திரையை விட்டு எழுப்பி அந்த செய்தியை சொல்ல வேண்டும். ஆனால் நித்திரையை விட்டு எழுப்பினால் என்ன நடக்கும் என்பது அவனது பணியாளர்கள், படை வீரர்கள் அனைவருக்கும் தெரியும். உடனடியாக அவர்களை கொலை செய்து விடுவார். எனவே யார் ஒருவரும் அவனை நித்திரையை விட்டு எழுப்புவதற்கு முயற்சி செய்வதில்லை. 2 மணி நேரம் கழித்து எழும்பட்டு வந்து காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எதிர்நாட்டு படையினரோ அவன் நித்திரையை விட்டு எழுப்புவதற்காக காத்திருக்க மாட்டார்கள். அவனையும் அவனது கூடாரத்தையும் சுற்றி வளைத்து விட்டனர். அவனது படை வீரர்களில் ஏராளமானவர்களை கொலை செய்தும் விட்டனர். இப்பொழுது நெப்போலியன் உயிருடன் கைது செய்யப்படுகின்றான். உயிருடன் கைது செய்யப்பட்டு எதிர்நாட்டு படையினர் அவனை கொண்டு செல்கின்றனர். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். நெப்போலியனது படை வீரர்களில் யாராவது ஒருவரோ அல்லது அவரிடம் பணியாற்றுபவர்கள் யாராவது ஒருவரோ அவனை நித்திரையை விட்டு எழுப்பியிருந்தால் எதிர்நாட்டு படையினரால் அவனுக்கு அண்மையில் கூட வந்திருக்க முடியாது. அவன் விழித்துக் கொண்டிருப்பானாக இருந்தால் அவனது போர் திட்டங்கள், போர் தந்திரங்கள், அவனது தலைமை எல்லாம் சேர்ந்து எதிர்நாட்டு படையை அழித்தொழித்திருப்பான். ஆனால் அவன் உறங்கிக் கொண்டிருந்த காரணத்தினால் அன்று எதிர்நாட்டு படையினரிடம் உயிருடன் அகப்பட வேண்டி ஏற்பட்டது. மனிதர்களாகிய நாங்களும் அப்படித்தான் சில வேளைகளிலே நித்திரைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றோம், அதிக நேரம் நித்திரை கொள்கின்றோம். அவ்வாறாக நாங்கள் நித்திரைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது நாங்கள் அடைய வேண்டிய உயரங்களை அல்லது தொட வேண்டிய உச்சங்களை அல்லது சாதிக்க வேண்டிய விடயங்களை நாமும் சில வேளைகளில் சாதிக்க முடியாமல் போகலாம். எனவே நாமும் தேவையான அளவு மாத்திரம் நித்திரை கொண்டு இயன்றவரை நித்திரையை குறைத்து வாழ வேண்டும் என்கின்ற பாடத்தை தான் நெப்போலியன் வாழ்க்கையில் நடந்த இந்த உண்மை சம்பவத்தினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.